மத்திய அரசே இந்த ஒரு திட்டத்திற்கு மானியமும் கொடுக்கறாங்க. புது ஸ்கூட்டர் வாங்க போறீங்கன்னா இந்த ஒரு திட்டம் குறித்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. மின்சார இருசக்கர வாகனங்களுக்கான மானியம் செப்டம்பர் முப்பதாம் தேதியுடன் முடிவடைய இருக்கு. ஏத்தர், ஓலா உள்ளிட்ட பிரபல நிறுவனங்களுடைய வாகனங்கள் மானியத்திற்கு தகுதி பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மின்சார வாகனங்கள் வாங்க விரும்புறவங்க இந்த கடைசி வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கனரக தொழில்துறை அமைச்சகத்தின் எலக்ட்ரிக் மொபிலிட்டி ப்ரொமோஷன் திட்டம், அதாவது E M P S September முப்பதாம் தேதியுடன் முடிவடையுது அப்படின்னும் இதையுடன் மின்சார இருசக்கர வாகனங்களுக்கான மானியமும் நிறுத்தப்பட இருக்கு. அதற்கு பிறகு அவற்றை வாங்குவது விலை உயர்ந்ததாகவே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எனவே வாடிக்கையாளர்கள் இந்த ஒரு திட்டங்களை அப்படி இதனுடைய பலன்களை பெறுவதற்கு இதுவே கடைசி மாதமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் தற்பொழுது விற்பனை செய்யக்கூடிய சில பிரீமியம் மின்சார இருசக்கர வாகனங்கள் இஎம்பிசிக்கு தகுதியுடையவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பட்டியலில் ஏத்தர் ஃபோர் ஃபிஃப்டி எக்ஸ் மற்றும் ஏத்தர் ரிஸ்டா மற்றும் ஓலா எக்ஸ் ஒன் ப்ரோ மற்றும் டிவிஎஸ் ஐக்யூப் மற்றும் பஜாஜ் செட்டாக் மற்றும் விடா we one bro ஆகியவையும் அடங்கும் அப்படின்னும் இந்த ஒரு மாடல்ஸ்க்கு இது வந்து தகுதி பெற்றவை அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. எம்பிஎஸ்னுடைய ஒரு பகுதியாக மின்சார இருசக்கர வாகனங்களுக்கு ரூபாய் எழுநூத்தி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் ஐந்து லட்சத்தி எண்பது மானிய விலையிலான மின்சார வாகனங்களுடனும் அடங்கும் அப்படின்னும் இந்த திட்டம் மீண்டும் தொடர்ந்து செயல்படுத்துமா அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. இந்த திட்டத்தின் காரணமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மின்சார இருசக்கர வாகனங்களுடைய எக்ஷோரூம் விலையும் ரூபாய் பத்தாயிரம் மானியமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்கள் வாங்க வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள வாங்குவது உங்களுக்கு ஒரு சிறந்த வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல நிறைய திட்டங்கள் குறித்து நிறைய வீடியோஸ்கள் பார்க்க நம்ம Thagaval Media சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.